Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
இளையோர் திருவிவிலியத்தை எளிதாக அணுக வாய்ப்புகள் வேண்டும். இறைவார்த்தையை அறியாத மக்களுக்கு, குறிப்பாக நற்செய்தி திரித்து கூறப்பட்ட சூழல்களில், புதிய வடிவிலான நற்செய்தி அறிவிப்பு பணிகளுக்கு அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை. நவம்பர் 17 இத்திங்களன்று கத்தோலிக்க விவிலிய கூட்டமைப்பினருடன் திருப்பீடத்தில் நிகழ்ந்த சந்திப்பொன்றில் திருவிவிலியத்தை அனைவரும், குறிப்பாக இன்றைய நவீன யுகத்தில் இளையோர் எளிதில் அணுகக்கூடியதாக செய்ய வேண்டும் என்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. இறைவெளிப்பாடு குறித்த இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்க ஏட்டின் 60வது ஆண்டு நிறைவை நினைவுகூரும் வேளை இவ்வாறு வலியுறுத்திய திருத்தந்தை, அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இறைவார்த்தையை எளிதில் அணுகுவதற்கான அந்த ஆவணத்தின் அழைப்பை எடுத்துக் காட்டினார். திருத்தந்தை திருஅவையின் மையமாக திகழும் நற்செய்தியை பகிர்ந்து கொள்ளும் பணியை தொடருமாறு விவிலிய அறிஞர்களை வலியுறுத்திய திருத்தந்தை புதிய தலைமுறையினர், குறிப்பாக எண்மமுறை டிஜிட்டல் தளங்களில் திருவிவிலியத்தின் மூலம் கடவுளின் அன்பை அனுபவிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். திருத்தந்தை இறைவார்த்தையை அறியாத மக்களுக்கு, குறிப்பாக நற்செய்தி திரித்து கூறப்பட்ட சூழல்களில் புதிய வடிவிலான நற்செய்தி அறிவிப்பு பணிகளுக்கு அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை. இறுதியாக தூய ஆவியால் வழிநடத்தப்பட்டு இறைவார்த்தையின் உயிருள்ள எழுத்துக்களாக வாழ அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் அழைப்பு விடுத்த திருத்தந்தை இறைவார்த்தையின் மீதான நமது கீழ்ப்படிதலை ஆழப்படுத்த அன்னை கன்னி மரியாவின் பரிந்துரையை வேண்டி தனது உரையை நிறைவு செய்தார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.